Hello guys, welcome back to நம்ம channel The Messy Magic. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஹாய். நான் Priyanka. So the holiday season is around the corner and Christmas, New Year அந்த மாதிரி நிறைய ஹாலிடேஸ் வந்துட்டே இருக்கு. ஸோ உங்க எல்லாருக்குமே அட்வான்ஸ் மெரி கிறிஸ்மஸ். அண்ட் எல்லா கிட்ஸுக்குமே ஹாஃப் இயர்லி எக்ஸாம்லாம் முடிஞ்சு ஸ்கூல்ஸ்லாம் லீவ் விட்டாங்க. ஸோ கிறிஸ்மஸ், நியூ இயர் இந்த மாதிரி ஹாலிடேஸ்னாலே குக்கீஸ் இந்த மாதிரி ஸ்பெஷல் ரெசிபீஸ்லாம் நிறைய வந்துட்டே இருக்கும். அண்ட் அதே போல் இன்னைக்கு நம்ம வந்துட்டு ரெண்டு no bake holiday dessert recipes தான் பார்க்க போகிறோம். அண்ட் இந்த recipes வந்துட்டு உங்களோட கிட்ஸ் கூட நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டு இந்த ஹாலிடேஸில் ஜாலியாக செஞ்சு ஃபன் பண்ணுற மாதிரி ஒரு recipes தான். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாம் சீக்கிரமாக உங்களை ரீச் ஆகும். விதவுட் ஃபர்தர் டிலே வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நான் ஆல்ரெடி இன்ட்ரோலே சொல்லியிருந்த மாதிரி இன்னைக்கு நம்ம வந்துட்டு நோ bake dessert recipes தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்துட்டு நீங்கள் சமைக்கவே தேவையில்ல, ஜஸ்ட் வந்துட்டு உங்கள் வீட்டில் இருக்க சிம்பிளான திங்ஸ் வச்சு செய்யக்கூடிய ரெண்டு dessert recipes தான். அண்ட் இது வந்துட்டு கிட்ஸ் கூட நீங்கள் செய்யும் போது இன்னுமே ஃபன் அண்ட் ஜாலியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த ரெசிபியை வந்துட்டு வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் நம்ம இன்னைக்கு செய்ய போகிற ரெண்டு recipes என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாக்கோ பைன் கோன்ஸ் அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு பிஸ்கெட் ட்ரஃபிள் பால்ஸ் தான். இது ரெண்டுமே வந்துட்டு ரொம்பவே செம்ம டெலிஷியஸாக இருந்துச்சு. ஸோ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துலாம் வாங்க. So first let's make choco pine cones. இதுக்கு வந்துட்டு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ இது ஒரு த்ரீ இன்க்ரீடியன்ஸ் சிம்பிளான dessert recipe தான். ஒரு பேக்கெட் சாக்லேட் குக்கி பிஸ்கெட்ஸ் எடுத்திருக்கேன். அது கூடவே ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு க்ரீம் சீஸ் எடுத்திருக்கேன். இது ஹோம்மேட் தான். அப்புறம் சாக்கோ ஃபிளேக்ஸ் இந்த மாதிரி கடையில் கிடைக்கும். அண்ட் இதுவும் தேவையான அளவு எடுத்துக்கலாம். ஸோ நம்மளோட ஃபர்ஸ்ட் கிறிஸ்மஸ் டெசர்ட் ரெசிபியான சாக்லேட் பைன் கோன் செய்யறதுக்கு இந்த மாதிரி சாக்லேட் குக்கீஸ் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த சாக்லேட் குக்கி வேணாலும் எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு நம்ம வந்துட்டு பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு நைஸான பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்துட்டு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இதை ஒரு டைம் பிளெயினாக இப்படி நல்லா பிசைஞ்சிட்டு அடுத்தது நம்மளோட அடுத்த இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த பிஸ்கெட் மிக்சரோட நம்ம வந்துட்டு க்ரீம் சீஸ் சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். ஸோ என்னடா இது இப்படிலாம் சேர்க்குறோம் அப்படின்ட்டு don't lose hope, இது வந்துட்டு நல்லா வரும். ஸோ இந்த மாதிரி க்ரீம் சீஸ் ஆட் பண்ணி இப்படி நல்லா பிசைஞ்சுக்கலாம். இது வந்துட்டு கையால் மட்டும் தான் பிசைய முடியும். So don't mind getting messy. So நம்மளோட ரெசிபி சூப்பராக வரும், அதனால வந்துட்டு ட்ரை பண்ணுங்க.
ஸோ ஒரு ஹண்ட்ரட் கிராம் போல் ஹோம்மேட் க்ரீம் சீஸ் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின க்ரீம் சீஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பிசைஞ்சு வச்ச இந்த biscuit and cream cheese mixture இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பைன் கோன் ஷேப்பில் செஞ்சுக்கலாம். ஸோ பைன் கோன்னா உங்களுக்கு பைன் கோன் எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ நீங்கள் வந்து எந்த மாதிரி வேணாலும் செஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இப்படி ரவுண்டுக்காக செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இங்கே கீழே மட்டும் இப்படி ஃப்ளாட் பண்ணி, ஸோ பேசிக்கலி கொஞ்சம் இந்த கொழுக்கட்டை ஷேப்பில் செஞ்சுக்கிட்டிங்கன்னா வரும்னு நினைக்கிறேன். And now comes the fun part. இந்த மாதிரி சாக்கோ செல்லல் எடுத்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பைன் கோன் ஷேப் வர்றதுக்காக இப்படி சொருகிட்டே வாங்க. இதுக்கு கொஞ்சம் பொறுமை தேவை தான். பட் உங்கள் வீட்டில் வந்துட்டு அடங்காத கிட்ஸ்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்கள கொஞ்ச நேரம் அடங்க வைக்கிறதுக்கு இந்த ஆக்டிவிட்டி வந்து கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்படி அண்ட் அடுத்தது அடுத்த லேயர். ஸோ கொஞ்சம் நல்லா உள்ள ப்ரெஸ் பண்ணி இதை ஹோல்ட் பண்ணுற வரைக்கும் இப்படி நல்லா இன்சர்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கர்வியாக இருக்கிற சாக்கோ ஃப்ளேக் மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி ஸ்ட்ரெயிட்டாக இருக்கிற ஃப்ளேக்ஸ்லாம் வந்துட்டு அவ்வளோவா ஒர்க் ஆகாது. அண்ட் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு லேயர் பண்ணதுக்கப்புறம் இப்படி ஸ்ட்ரெயிட்டாக திருப்பிட்டிங்கன்னா இன்னும் கூட உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும், எந்த மாதிரி எந்த இடத்துலலாம் ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்குது அப்படின்ட்டு. So continue doing it. உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் ஜாலியாக பண்ணுங்கள். Don't worry, பர்ஃபெக்டான ஷேப் வரணுன்ட்டுலாம் கவலைப்படாதீங்க. ஸோ நம்மளோட கடைசி சாக்கோ ஃப்ளேக்கையும் சொருகிட்டு இப்படி ஜஸ்ட் பிடிச்சி இப்படி அசம்பிள் பண்ணிங்கன்னா ஸோ நம்மளோட பர்ஃபெக்டான பைன் கோன் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ இதே மாதிரி இந்த மொத்தமாகவையும் பண்ணி எடுக்கிறதுக்குள்ள ஒரு அரை மணி நேரம் ஆயிரும். பட் நிறைய பேர் கிட்ஸோட சேர்ந்து பண்ணீங்கன்னா ஃபன்னாக இருக்கும். ஸோ இப்போ இதே மாதிரி நம்மளோட மொத்த மாவு எல்லாத்தையுமே பைன் கோன்ஸாக பண்ணி எடுத்துடலாம்.
ஸோ இப்போது நம்மளோட சூப்பரான ஆக்ரோன் கோன்ஸ் இது பேர், புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ இந்த கோன் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ பார்க்கவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது கிறிஸ்மஸ் வைப்ஸோட. இப்போ இதை வந்துட்டு சாப்பிட்டு கிறிஸ்மஸ் என்ஜாய் பண்ணலாம். ஸோ இப்போ நம்மளோட ஸ்னோ கவர்ட் பைன் கோன்ஸ்லாம் ரெடியாக இருக்குது. இதை இப்படியே ஒன்று எடுத்து இப்போ சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க. ஸோ அடுத்ததா let's make biscuit truffle balls. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் என்னென்னு பார்த்துலாம். இதுவும் ஒரு சிம்பிளான த்ரீ இன்க்ரீடியன்ட் டெசர்ட் ரெசிபி தான். இதுக்கு பத்து போல் மில்க் பிஸ்கெட் எடுத்துக்கலாம். அது கூடவே கொஞ்சம் ஃபிஃப்டி எம்எல் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க்கும் எடுத்துக்கலாம். நான் மில்க் மேட் யூஸ் பண்ணியிருக்கேன். இது கூட கோட் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு மில்க் சாக்லேட் எடுத்துக்கலாம். அண்ட் ஃபைனலி கொஞ்சமாக துருவின பாதாமும் எடுத்துக்கலாம். அவ்வளோதான். மில்க் பிஸ்கெட் ட்ரஃபிள்ஸ் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு பத்து போல் மில்க் பிக்கிஸ் பிஸ்கெட் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து எந்த மில்க் பிஸ்கெட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே மிக்சி ஜாரில் போட்டு பவுடராக அரைச்சி எடுத்துடலாம். ஸோ இந்த பிஸ்கெட்ஸ் எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இதை வந்துட்டு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்மளோட பிஸ்கெட் பவுடர் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது இது கூட நம்ம வந்துட்டு கண்டென்ஸ் மில்க் சேர்த்து ஒரு மிக்சராக பசைய போகிறோம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக கண்டென்ஸ் மில்க் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்பேச்சுலா ஒர்க் அவுட் ஆகலை, ஸோ கையாலே பிசைவோம். இன்னும் கொஞ்சம் கண்டென்ஸ் மில்க் சேர்த்து ஒரு ஃபிஃப்டி எம்எல் போல் கண்டென்ஸ் மில்க் சேர்த்து நம்ம வந்து மிக்ஸ் பண்ணோம். பட் ஒரே டைமாக சேர்க்காம பேட்ச் வைஸ் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஆக்சுவலி உருண்டை பிடிக்கிற அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் பிசைஞ்சுக்கோங்க. இப்போ இதை சின்ன சின்ன பால்ஸாக உருட்டி எடுத்துக்கலாம். பால்ஸாக உருட்டுறதுக்கு முன்னாடி ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா பயங்கரமாக கையிலலாம் ஒட்டும். ஸோ இந்த மாதிரி பால் சைஸ்க்கு நம்ம வந்துட்டு உருட்டி எடுத்துடலாம். இதே மாதிரி நம்மளோட மொத்த மாவையும் வந்துட்டு உருட்டி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு செவன் பால்ஸ் கிடச்சிருக்கு. இப்போ வந்துட்டு அடுத்து நம்ம சாக்லேட்டை மெல்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு தண்ணி வச்சுட்டு அது மேலே இன்னொரு பாத்திரம் வச்சு இதில் தான் நம்ம சாக்லேட் மெல்ட் பண்ண போகிறோம். ஸோ இது வந்துட்டு டபுள் பாய்லர் மெத்தட் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஸோ இந்த தண்ணி வந்துட்டு இந்த பாத்திரத்தை மேலே இருக்க பாத்திரத்தை வந்துட்டு டச் பண்ணக்கூடாது, அதாவது ஆவி மட்டும் தான் வரணும். ஸோ நம்ம சாக்லேட் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா சீக்கிரமாகவே மெல்ட் ஆகிடும். ஸோ இப்போ நம்மளோட மில்க் சாக்லேட் மெல்ட் ஆகுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம்.
ஐ மீன் வெயிட் பண்ணக்கூடாது, இது இப்படி வந்துட்டு கலக்கிட்டே இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு பார்ச்மெண்ட் பேப்பர் போட்ட பிளேட் ரெடியாக வச்சுக்கோங்க. அடுத்து நம்மளோட மெல்ட்டான சாக்லேட்டில் இந்த மாதிரி ஒவ்வொரு ட்ரஃபிள் பால்ஸாக நம்ம தூக்கிட்டு போயிட்டு போட்டு உருட்ட போகிறோம். ஸோ கோட் பண்ணுற மாதிரி. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு பாலாக உருட்டிட்டு அத்தாடி இப்படிக்கா தூக்கி இந்த பார்ச்மெண்ட் பேப்பர் கூட போட்டுட்டு இதில் கொஞ்சமாக ஆல்மண்ட் சேர்த்துக்கலாம். ஸோ இதே மாதிரி மற்ற எல்லா பால்ஸுமே பண்ணணும். கொஞ்சம் குயிக்காக பண்ணுங்கள், இல்லை சாக்லேட் வந்துட்டு மறுபடியும் ஹார்டன் ஆக ஆரம்பிச்சிச்சுன்னா ஒட்டாது. பார்ச்மெண்ட் பேப்பர் போட்ட ஒரு பிளேட்டில் நம்ம வந்துட்டு சாக்லேட்டில் உருட்டின ட்ரஃபிள் பால்ஸ் எல்லாத்தையுமே வச்சுட்டு இதை தூக்கிட்டு போய் ஃப்ரீசரில் வச்சு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்குள்ளே இது நல்லாவே செட் ஆயிடும். அதுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்ட்டு உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ நான் பண்ணியிருந்த choco pine cones and biscuit truffle balls ரெண்டுமே வந்துட்டு அவ்வளோ எம்மியாக இருந்துச்சு. எல்லாருமே சாப்பிட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணோம். இந்த ரெசிபியை வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. உங்கள் கிட்ஸ்க்கு ஒரு ஃபன்னான ஆக்டிவிட்டியாக இருக்கும். உங்கள் கிட்ஸை வந்துட்டு அமைதியாக ஒரு இடத்துல ரொம்ப நேரத்துக்கு உட்கார வைக்கிறதுக்கு எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா இந்த ரெசிபியை வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி எனக்கும் இதே மாதிரி செஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி கேளுங்க. அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸை பார்க்கறதுக்கு மறக்காம The Messy Magic YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீக்கிரமா இன்னும் புது வீடியோட உங்க எல்லாருமே மீட் பண்றேன். Until then, tata, bye.